Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை பல தொகுதிகள் வந்து பார்த்திருக்கோம். இதுல வந்து திமுகவும் பாஜகவும் போட்டி போட்டுக் கொண்டிருப்பதை பா பார்த்திருக்கோம். இங்க வந்து அதிமுக இது வரைக்கும் எப்படி இம்பாக்ட் கொடுக்க போகுது அப்படின்னு தெரியல. இப்பயும் நம்ம பார்க்க போற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக இங்க ஒரு டஃப்பான ஃபைட் கொடுக்க போறது உறுதி. பட் வெற்றி பெறுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கிறது. இந்த தொகுதி எது பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்டர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணகிரி தொகுதியை வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்று முனை போட்டியை தான் இத்தனை நாள் வரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம். முதல் முறையாக நாம் நான்காவது முனை போட்டியை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓட்டு வந்து குறிப்பிட்ட அளவுல ஓட்டு சதவீதத்தை அவர்கள் பிரித்து கொண்டிருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் ஜெயிக்கிற குதிரை இல்லை. இன்ஃபேக்ட் நாம் தமிழர் அவர்கள் ஏன் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிக்கிறாங்க அப்படின்ற சந்தேகமே பல பேருக்கு இருக்கு. அதாவது இந்திய தேசியத்தை வந்து எதிர்ப்பு கிட்டத்தட்ட எதிர்க்கும் மனநிலையில் இருக்கும் சீமான் அவர்கள், இந்தியா என்பது நாடே கிடையாது, நான் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறேன் அப்படின்னு பேசிக் கொண்டிருக்கிற சீமான் அவர்கள் இந்திய தேசியத்திற்கான இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏன் போட்டியிடுகிறார் அப்படின்னு தான் பல பேர் கேட்பாங்க. அது ஒரு தனி கட்டுரை, அதை பத்தி நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. ஆனா கிருஷ்ணகிரி தொகுதியை பத்தி பத்தி பேசும்போது ஏன் சீமான் அவர்களை பற்றி பேச வேண்டும்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற நாம் தமிழர் கேண்டிடேட் வீரப்பன் அவர்களுடைய மகள் விஜய் vidyarani veerappan அவர்கள் வந்து இங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. சோ நாம் தமிழர் அவர்கள் அந்த கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் கொடுக்கும் பதிவாக இது இருக்கிறது. வீரப்பன் அவர்களுடைய மகன் வந்து மகள் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார் அப்படின்றது அங்க ஒரு மீடியா லைட் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. பட் ஸ்டில் அகைன் இது வந்து நான்கு முனை போட்டியாக நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. குறிப்பிட்ட த தக்க வாக்கு சதவீதத்தை அவர்கள் பிரித்தாலும் அது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் அளவுக்கான வாக்கு சதவீதமாக கூட இருக்காது அப்படின்றதுதான் நம்மளுடைய சர்வே முடிவுகள் வந்து தெரியும். ஜஸ்ட் அந்த மீடியா லைட்டுக்காக தான் நம்ம என்டிகே பத்தி மென்ஷன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக மீண்டும் தன்னுடைய கூட்டணி கட்சிக்கு தான் ஒதுக்கி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் கே கோபிநாத் அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெயபிரகாஷ் அவர்கள் போட்டி போடுறாரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் narasimhan அவர்கள் போட்டி போடுறாரு. இதுல பாஜகவை பற்றி குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாஜகவின் துணை அமைப்புகளான விஹெச்பி, ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள் மிக மிக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு இது. ஒசூர் மாதிரி பகுதிகளில் வந்து ஆர் எஸ் எஸ் மற்றும் விஹெச்பி வந்து மிக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால நிச்சயமாக ஒசூர்ல ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் நம்மளால கிரியேட் பண்ண முடியும் அப்படின்ட்டு பாஜக நினைக்கிறது. வேற அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெயபிரகாஷ் அவர்கள் முன்னாடி பாமக இருந்தாரு. சோ கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் ஆஹ் முன்னாடி ஒன்றாக இருந்த மாவட்டங்கள் அப்படின்ற அடிப்படையில அங்க வன்னியர்கள் வாக்கு சதவீதமும் குறிப்பிடத்தக்க அளவு இருக்கிறது. சோ வன்னியர்களின் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய பாமகவிலிருந்து பிரிந்து வந்த ஜெயபிரகாஷ் அதிமுகவில் இணைந்து, சோ அதிமுகக்கு இது ஒரு மிகப்பெரிய புஷ்ஷாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்க்கறாங்க. பட் இதே கிருஷ்ணகிரி தொகுதி பார்டர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றதால தெலுங்கு மற்றும் கன்னடம் பேசக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவில் இருப்பதுதான் உண்மை. அந்த வகையில தெலுங்கை தெலுங்கை பூர்வீகமாக கொண்ட கோபிநாத் அவர்கள் ஒசூர் சட்டமன்ற தொகுதியில வந்து தொடர்ந்து மூன்று முறை ஹேட்ரிக் எம்எல்ஏவா இருந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. டூ தௌசண்ட் லெவன்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காம இருந்தது. காங்கிரஸ் கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகளுக்கு மேல் போட்டியிட்டு வெறும் ஐந்து தொகுதியில் தான் ஜெயித்தது. அந்த ஐந்து தொகுதியில் கோபிநாத் அவர்களும் ஒருவர் அப்படின்னு பார்க்கும்போதே நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது அவருடைய செல்வாக்கு அந்த பகுதியில் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்ட்டு. சோ இந்த இடத்துல ஈவன் தோ பிஜேபி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான துணை அமைப்புகள் எல்லாம் இருந்தாலும் இந்த ரேஸ்ல மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ட் காங்கிரஸ் மற்றும் அதிமுகக்கு இடையான ஒரு டஃப் ஃபைட்ல நிச்சயமாக காங்கிரஸ் முன்னிலை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா அகைன் அந்த ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் கோபிநாத் அவர்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு இம்பாக்ட், இவன் வந்து அவரெல்லாம் வேலை செய்யல, அதனால ஆஹ் இவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ட்டு மக்கள் அவர்களை தோற்கடித்திருந்தாலும் இப்போதைக்கு காங்கிரஸ் அப்படின்னு வந்து நிற்கும் போது ஒரு எட்ஜ் இருக்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா ஆப்போசிட்ல பிஜேபியும் அதிமுகவும் ஒன்றாக இல்லை அப்படின்ற ஃபேக்டர் கிருஷ்ணகிரி தொகுதியில் மிகப்பெரிய இம்பாக்ட் பண்ணுது. ஒருவேளை அதிமுக மற்றும் பாஜகவுக்கு இடையே கூட்டணி இருந்திருந்தால் இந்த சர்வே முடிவுகள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்திருக்கும் அப்படின்றது நம்மளால பண்ணுது. ஓட்டு கிளீனா பிரியுது அப்படின்றது காரணமாக கோபிநாத் அவர்களுக்கு மிகப்பெரிய எட்ஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. So this is from Krishnagiri தொகுதி. கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீரப்பன் அவர்களுடைய மகள் நின்றாலும் அது வெறும் மீடியா வெளிச்சத்தை மட்டும் தான் கொடுக்குமே தவிர ஓட்டு பர்சன்டேஜ் பெரிய அளவில் கொடுக்க கொடுக்காது அப்படின்றதான் நம்மளுடைய சர்வே முடிவுகள் காமிக்குது. கோபிநாத் அவர்கள், காங்கிரஸை சேர்ந்த கோபிநாத் அவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக இரண்டாவது இடமும் பாஜக மூன்றாவது இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதான் நம்மளுடைய சர்வே முடிவுகள் சொல்லுது. மீண்டும் இன்னொரு தொகுதியில் வந்து சந்திப்போம். நன்றி.